வணக்கம் நண்பர்களே! மனித வாழ்க்கை என்பது ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் போன்றது. அந்த மரத்தின் கிளைகளாக நாம் இருக்கலாம், இலைகளாக நம் உறவுகள் இருக்கலாம், காய்களோ கனிகளோ நம் செல்வங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த மரத்தை தாங்கி பிடிக்கும் ஆணிவேர் என்பது நம்முடைய குலதெய்வம் மட்டுமே. வேர் பலமாக இருந்தால் மட்டுமே மரம் செழிப்பாக வளரும், புயலடித்தாலும் சாயாமல் நிற்கும். அதுபோலவே குலதெய்வ அருள் இருந்தால் மட்டுமே ஒரு குடும்பம் தழைத்தோங்கும். எத்தகைய கிரக தோஷங்கள் இருந்தாலும், இஷ்ட தெய்வங்களின் அருள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும், குலதெய்வம் மட்டுமே நம்மை முன்னின்று காக்கும் கவசமாகும். குலதெய்வம் காக்கின் மற்ற தெய்வம் காக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆனால் இன்றைய நவீன காலகட்டத்தில் இடப்பெயர்வு, அவசர வாழ்க்கை முறை மற்றும் பெரியவர்களின் வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால் பல குடும்பங்களுக்கு தங்களின் குலதெய்வம் எது என்றே தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக வெற்றிடத்தை வீட்டில் உருவாக்குகிறது. எதை செய்தாலும் தடங்கல், திருமணத் தடை, காரணமில்லாத நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியின்மை போன்ற பல பிரச்சனைகளுக்கு பின்னணியில் பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு விடுபட்டிருப்பதே காரணமாக அமைகிறது. மற்ற தெய்வங்களை நாம் நாடி சென்று வணங்க வேண்டும். ஆனால் குலதெய்வம் மட்டுமே நம் இரத்தத்தோடு கலந்து நம் பரம்பரையை காக்க காத்திருக்கும் தெய்வமாகும். நமது முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம் எது என்று தெரியாமல் தவிப்பவர்களுக்கு நம் சாஸ்திரங்களும் ஆன்மீக பெரியோர்களும் சில சக்தி வாய்ந்த வழிமுறைகளை சொல்லிச் சென்றுள்ளனர். அதில் மிக முக்கியமானது நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை மற்றும் பிரார்த்தனை. மனித மனதிற்கும் இறை சக்திக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்க நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்பது மிக சரியான கால அளவாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் நாம் கடைபிடிக்கும் விரதம், சொல்லும் மந்திரம் மற்றும் வைக்கும் வேண்டுதல் ஆகியவை பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து மறைந்திருக்கும் உண்மையை வெளிக்கொண்டு வரும் ஆற்றல் கொண்டவை. குலதெய்வம் என்பது எங்கோ வானத்தில் இருக்கும் சக்தி மட்டுமல்ல, அது நம் டிஎன்ஏ வழியாக தொடரும் ஒரு ஆன்ம தொடர்பு. எனவே உண்மையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் அழைத்தால் அவர்கள் நிச்சயம் வருவார்கள். அவர்கள் வரும் வழி பலவிதமானது. சிலருக்கு நேரடி தடயங்கள் கிடைக்கும், சிலருக்கு பெரியவர்களின் வடிவில் செய்தி வரும். ஆனால் பெரும்பான்மையானவர்களுக்கு கனவு மூலமாகவே குலதெய்வம் தன்னை வெளிப்படுத்தும். கனவு என்பது ஆழ்மனதின் வாசல். அந்த வாசலை தூய்மைப்படுத்தி தெய்வத்தை உள்ளே அனுமதிக்கும் வழிமுறையே இந்த கட்டுரை தொடர். இந்த கட்டுரையில் குலதெய்வம் தெரியாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மிக நுணுக்கமான, அதே சமயம் எளிமையான நாற்பத்தி எட்டு நாள் பரிகார முறையை விரிவாக பார்க்கவிருக்கிறோம். பூஜை அறையை தயார் செய்வது எப்படி, என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், கனவில் வரும் குறியீடுகளை எப்படி புரிந்து கொள்வது என அனைத்தையும் ஆழமாக அலசவிருக்கிறோம். நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வைப்போம். உங்கள் குலதெய்வம் உங்களை தேடி வரும் நேரம் இது.
இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, குலதெய்வமே பிரதானம் ஏன் மறந்தது? எப்படி உணர்வது? ஒரு மாபெரும் கோபுரத்திற்கு எப்படி அதன் அஸ்திவாரம் கண்ணுக்கு தெரியாமல் மண்ணுக்குள்ளிருந்து தாங்குகிறதோ, அதை போலவே ஒரு குடும்பத்தின் அஸ்திவாரம் குலதெய்வம் ஆகும். நம் முன்னோர்கள் வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக வணங்கி வந்த தெய்வம் அது. அது ஒரு வெறும் கல்சிலையோ அல்லது படமோ அல்ல. அது நம் இரத்தத்தோடும் நம் முன்னோர்களின் ஆன்மாவோடும் பிணைக்கப்பட்ட ஒரு சக்தி. குலதெய்வத்தின் முக்கியத்துவம். இந்து தர்ம சாஸ்திரங்களின்படி நாம் இஷ்ட தெய்வமாக யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம். சிவனையோ பெருமாளையோ முருகனையோ அல்லது அம்மனையோ வழிபடலாம். ஆனால் இந்த தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு கூட குலதெய்வத்தின் அனுமதி தேவை என்று சொல்லப்படுகிறது. குலதெய்வம் கோபித்தால் இஷ்ட தெய்வம் அருளாது என்பது ஆன்றோர் வாக்கு. நமது குடும்பத்திற்கு என்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லைக்குள் எந்த தீய சக்தியும் நுழையாமல் காக்கும் வேலிதான் குலதெய்வம். ஒருவருக்கு ஜாதகத்தில் எத்தகைய தோஷங்கள் இருந்தாலும், கிரக நிலைகள் பாதகமாக இருந்தாலும், குலதெய்வ வழிபாடு மட்டும் சரியாக இருந்தால் அந்த துன்பங்கள் அனைத்தும் பனியைப் போல விலகிவிடும். குலதெய்வம் என்பது நம் வீட்டு பெரியவர் போன்றது. நமக்கு பிரச்சனை என்று வரும்போது மற்ற தெய்வங்கள் யோசித்தாலும் குலதெய்வம் மட்டுமே உரிமையோடு வந்து முன்னிற்கும். ஏன் மறக்கடிக்கப்பட்டது? இன்று பல குடும்பங்களில் குலதெய்வம் எதுவென்று தெரியாத நிலை இருப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. இடப்பெயர்வு, பிழைப்புக்காகவும் வேலை நிமித்தமாகவும் சொந்த ஊரை விட்டு வெகு தூரம் நகரங்களுக்கு சென்று குடியேறிய பிறகு வருடத்திற்கு ஒரு முறை செய்யும் வழிபாட்டை கூட சிலர் நிறுத்திவிடுகின்றனர். காலப்போக்கில் அந்த தொடர்பு அறுந்து போகிறது. பெரியவர்களின் மறைவு. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் தாங்கள் உயிருடன் இருக்கும்போதே தங்கள் வாரிசுகளுக்கு குலதெய்வ கோவிலை அடையாளம் காட்டாமல் திடீரென இயற்கை எய்தும் போது அந்த தகவல் அவர்களுடனே மறைந்து விடுகிறது. பெண் வாரிசுகள். சில குடும்பங்களில் ஆண் வாரிசு இல்லாமல் பெண் வாரிசுகள் மட்டுமே இருக்கும்போது அவர்கள் திருமணத்திற்கு பின் கணவர் வீட்டு தெய்வத்தை வணங்கச் சென்று விடுகிறார்கள். இதனால் பிறந்த வீட்டின் குலதெய்வ வழிபாடு நின்று போகிறது. குலதெய்வம் தெரியாததின் விளைவுகள். குலதெய்வ அருள் இல்லாத வீடு விளக்கு இல்லாத கூடம் போன்றது. அங்கு இருள் சூழ்ந்திருக்கும். இதன் விளைவாக அந்த குடும்பத்தில் பலவிதமான சிக்கல்கள் தலை தூக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு திருமண தடை ஏற்படும். அப்படியே திருமணம் நடந்தாலும் கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரிவுகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் தாமதமாகும் அல்லது வாரிசு உருளாவதில் சிக்கல்கள் இருக்கும். காரணமே இல்லாத உடல் நலக்குறைவு, மருத்துவ செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தொழிலிலோ வேலையிலோ எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான அங்கீகாரமோ முன்னேற்றமோ இருக்காது.
வீட்டில் எப்போதும் ஒரு விதமான அமைதியின்மை, சண்டை சச்சரவுகள், நிம்மதியற்ற சூழல் நிலவும். இவை அனைத்தும் என்னை தேடு, என்னை வணங்கு என்று உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உணர்த்தும் அறிகுறிகளே ஆகும். இரத்த பந்தமும் ஆன்ம தொடர்பும். குலதெய்வம் என்பது நம் பரம்பரை மரபணுக்களில் கலந்திருக்கும் ஒரு சூட்சும சக்தி. நம் முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளாக அதே தெய்வத்தை, அதே மந்திரத்தை, அதே நம்பிக்கையுடன் வணங்கியதால் தான் நாம் இன்று தழைத்திருக்கிறோம். அந்த தெய்வம் நம்மை விட்டு விலகிச் செல்வதில்லை. நாம் தான் அதை மறந்துவிட்டோம். நாம் உண்மையான மனம் உருகி அழைத்தால் அந்த தாய் அல்லது தந்தை நிச்சயம் ஓடோடி வருவார்கள். இந்த தேடுதலுக்கான முதல் படியாக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது சாதாரண வழிபாடு அல்ல, இது நம் வேர்களை தேடும் பயணம். தொலைந்து போன நம் அடையாளத்தை மீட்கும் முயற்சி. இதற்கு தேவைப்படும் கால அளவு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் மேற்கொள்ளும் விரதமும் பிரார்த்தனையும் நிச்சயம் நம் குலதெய்வத்தை நம் கனவிலோ அல்லது வேறு குறியீடுகள் மூலமாகவோ வெளிப்படுத்தச் செய்யும். பகுதி இரண்டு, நாற்பத்தி எட்டு நாள் விரதத்திற்கான ஏற்பாடுகள். குலதெய்வத்தை கண்டறியும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் என்பது மிக புனிதமானது. மனித உடலமைப்பின்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு செயலை செய்யும் போது அது நம் ஆழ்மனதில் ஆழமாக பதிந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் வல்லமை பெறுகிறது. எனவே இந்த விரதத்தை தொடங்கும் முன்முறையான ஏற்பாடுகள் அவசியம். இல்லம் தூய்மை, சுத்தி செய்தல். தெய்வீக சக்தி ஒரு இடத்தில் தங்க வேண்டுமானால் அந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும். விரதத்தை தொடங்கும் நாளுக்கு முந்தைய நாளே வீடு முழுவதையும் சுத்தம் செய்ய வேண்டும். ஒட்டடை அடிப்பது, தேவையற்ற பழைய பொருட்களை அகற்றுவது அவசியம். வீட்டை துடைக்கும் போது நீரில் சிறிதளவு கல்லுப்பு மற்றும் மஞ்சள் கலந்து துடைக்க வேண்டும். கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றலை, தீய அதிர்வுகளை உறிஞ்சும் சக்தி உண்டு. மஞ்சள் மங்களகரமான நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். பூஜைக்கான இடம் தேர்வு. வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ ஒரு சிறிய இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அந்த இடத்தை நன்கு மெழுகி அல்லது சுத்தம் செய்து அங்கே ஒரு மரப்பலகையை மனை வைக்க வேண்டும். அந்த பலகையின் மீது பச்சரிசி மாவால் அழகிய கோலமிட வேண்டும். இது தெய்வத்தை அமர வைப்பதற்கான ஆசனமாகும். தெய்வத்தின் உருவம் பிரதிஷ்டை. நமக்கு குலதெய்வம் யார் என்றே தெரியாது என்பதால் எந்த படத்தையும் வைக்க முடியாது. எனவே உருவமற்ற ஜோதி வடிவமாகவோ அல்லது கலச வடிவமாகவோ தெய்வத்தை ஆவாகனம் அழைத்தல் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையார். முதலில் மஞ்சள் பொடியில் சிறிது நீர் விட்டு பிசைந்து ஒரு சிறிய பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். எந்த பூஜைக்கும் முழுமுதற் கடவுளான விநாயகரே தொடக்கம்.
என் குலதெய்வத்தை காட்டும் வழியில் உள்ள தடைகளை நீக்கு என்று அவரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வ கலசம் அல்லது விளக்கு. ஒரு செம்பு அல்லது பித்தளை சொம்பில் நீர் நிரப்பி அதில் வாசனை திரவியங்களான ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்து அதன் வாய்ப்பகுதியில் மாவிலை கொத்து வைத்து மேலே ஒரு தேங்காயை வைத்து கலசமாக அமைக்கலாம். அல்லது ஒரு காமாட்சி அம்மன் விளக்கையோ அல்லது குத்து விளக்கையோ நன்கு துலக்கி மஞ்சள் குங்குமம் இட்டு அதை குலதெய்வமாக பாவித்து பலகையின் மீது வைக்க வேண்டும். அந்த விளக்கின் சுடரே உங்கள் குலதெய்வம். தேவையான பொருட்கள். பூஜைக்கு தேவையான பொருட்களை முன்னரே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய், பஞ்சுத்திரி மற்றும் தாமரை தண்டு திரி, இது மிகவும் விசேஷமானது. சாம்பிராணி, ஊதுவத்தி, கற்பூரம், பூக்கள், குறிப்பாக வாசமுள்ள மலர்கள். நிவேதனம் செய்ய தேவையான கற்கண்டு, உலர் திராட்சை அல்லது பேரிச்சம்பழம். காணிக்கை முடிந்து வைப்பதற்கு ஒரு மஞ்சள் துணி மற்றும் ஒரு ரூபாய் நாணயங்கள், நாற்பத்தி எட்டு நாணயங்கள். உணவு மற்றும் உடல் கட்டுப்பாடு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் உடல் மற்றும் மன தூய்மை மிக முக்கியம். உணவு முறை. கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். முட்டை உட்பட அனைத்தையும் ஒதுக்கி வைப்பது நன்று. பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை உணவில் குறைத்துக் கொள்வது அல்லது தவிர்ப்பது மனதை அமைதியாக வைத்திருக்க உதவும். முடிந்தவரை வீட்டிலேயே சமைத்த சாத்வீக உணவை உட்கொள்ள வேண்டும். பழக்க வழக்கங்கள். மது அருந்துதல், புகை பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களை முற்றிலுமாக கைவிட வேண்டும். பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது, கணவன் மனைவி தாம்பத்தியத்தை தவிர்ப்பது இந்த விரத காலத்தில் மிகச்சிறந்த பலனை தரும். இது நம் ஆன்மீக சக்தியை வீணாக்காமல் சேமிக்க உதவும். நேரம். பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் சூழல் அமைதியாக இருக்கும், நம் மனமும் தெளிவாக இருக்கும். மாலையில் சூரியன் மறைந்த பின் ஆறு மணிக்கு மேல் விளக்கேற்றி வழிபடலாம். தினமும் ஒரே நேரத்தில் பூஜையை செய்வது சிறப்பு. சங்கல்பம், உறுதிமொழி. பூஜையை தொடங்கும் முதல் நாள் இறைவனிடம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். தெரியாமல் போன என் குல தெய்வமே, என் முன்னோர்கள் வணங்கிய தெய்வமே, உன்னை நான் மீண்டும் கண்டடைய வேண்டும். என் குடும்பம் செழிக்க நீ அருள வேண்டும். இந்த நாற்பத்து எட்டு நாட்கள் நான் மேற்கொள்ளும் இந்த விரதத்தை ஏற்று என் கனவில் வந்து நீ யார் என்பதை உணர்த்த வேண்டும் என்று மனம் உருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு முறையான ஏற்பாடுகளுடன் நம்பிக்கையோடு தொடங்கும் இந்த விரதம் நிச்சயம் வெற்றியில் முடியும். அடுத்த பகுதியில் தினமும் செய்ய வேண்டிய பூஜை முறைகள் மற்றும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை பார்ப்போம். பகுதி மூன்று, பூஜை முறை மற்றும் மந்திரங்கள். முதல் இரண்டு பகுதிகளில் குலதெய்வத்தின் முக்கியத்துவத்தையும் விரதத்திற்கான தயார்நிலை குறித்தும் பார்த்தோம்.
இப்போது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜையை தினமும் எவ்வாறு முறையாக செய்வது என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த வழிபாட்டு முறையானது மிகவும் எளிமையானது, ஆனால் ஆழமான நம்பிக்கையுடன் செய்ய வேண்டியது. தினசரி காலை கடன் மற்றும் ஆயத்தம். தினமும் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணிக்குள் எழுந்து நீராட வேண்டும். குளித்து முடித்ததும் தூய ஆடை அணிய வேண்டும். ஆண்கள் வேட்டி அணிவதும் பெண்கள் சேலை அல்லது சுடிதார் போன்ற கலாச்சார உடைகளை அணிவதும் மனதிற்கு ஒரு தெய்வீக உணர்வை தரும். நெற்றியில் விபூதி அல்லது குங்குமம் இட்டுக்கொள்ளுங்கள். இது நம் உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றலை வெளியேறாமல் தடுக்கும் கவசமாகும். விளக்கேற்றுதல், தீப வழிபாடு. பூஜை அறையில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் பலகையில் ஆசனம் உள்ள குலதெய்வ படத்திற்கோ அல்லது கலசத்திற்கோ பூக்கள் சூட்ட வேண்டும். வாசனை மிகுந்த மல்லிகை, சாமந்தி அல்லது செவ்வரளி பூக்கள் மிகவும் உகந்தவை. பின்னர் இரண்டு குத்து விளக்குகள் அல்லது அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஒற்றை திரி ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும். தீபத்தின் சுடர் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். அந்த சுடரையே உங்கள் குலதெய்வத்தின் வடிவமாக நினைத்துக் கொள்ளுங்கள். மஞ்சள் பிள்ளையார் வழிபாடு. எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் விக்னங்கள், தடைகள் வராமல் இருக்க விநாயகரை வணங்க வேண்டும். நீங்கள் பிடித்து வைத்துள்ள மஞ்சள் பிள்ளையாருக்கு சிறிதளவு குங்குமம் வைத்து அருகம்புல் அல்லது பூ போட்டு என் குலதெய்வத்தை கண்டறியும் இந்த முயற்சியில் வரும் தடைகளை நீக்கி அருள வேண்டும் என்று மூன்று முறை தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். காணிக்கை முடிப்பு மிக முக்கியமானது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் மிக முக்கியமான ஒரு அம்சம் காணிக்கை முடிப்பு. ஒரு சிறிய மஞ்சள் துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் பூஜை முடித்த பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து விபூதி அல்லது குங்குமத்தில் தொட்டு, என் குலதெய்வமே, நீ யார் என்று எனக்கு தெரியப்படுத்தினால் உனது கோவிலுக்கு வந்து இந்த சேமிப்பை காணிக்கையாக செலுத்துகிறேன் என்று வேண்டிக் கொண்டு அந்த மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களும் தினமும் ஒரு நாணயம் வைக்க வேண்டும். இது நீங்கள் தெய்வத்துடன் செய்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம் போன்றது. மந்திர ஜபம் மற்றும் தியானம். விளக்கின் முன்பு அமர்ந்து கண்களை மூடி மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். குலதெய்வம் பெயர் தெரியாததால் பொதுவான ஆனால் சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் என் குலதெய்வமே போற்றி, எங்களை காக்கும் குலதெய்வமே வருக, வழி அறியா எமக்கு வழிகாட்ட வருக, ஓம் சக்தி சிவாய நம. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நிதானமாக சத்தமாகவோ அல்லது மனதிற்குள்ளோ சொல்ல வேண்டும். சொல்லும்போது உங்கள் மூதாதையர்கள், தாத்தா, பாட்டி ஆகியோரை மனக்கண்ணில் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் மூலமாகவே தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும். நைவேத்தியம், உணவு படைத்தல். கடவுளுக்கு பெரிய அளவில் சமையல் செய்து படைக்க வேண்டும் என்பதில்லை.
எளிமையாக கற்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் அல்லது காய்ச்சிய பால் என ஏதேனும் ஒன்றை நிவேதனமாக படைக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் செய்து படைப்பது விசேஷம். படைத்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டும். வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது. மாலை வழிபாடு. காலையில் செய்தது போலவே மாலையில் சூரியன் மறைந்த பிறகு விளக்கேற்றி ஊதுவத்தி காண்பித்து நூற்றி எட்டு முறை மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும். மாலையில் கற்பூர ஆரத்தி காட்டுவது வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றலை விரட்டும். மானசீக பிரார்த்தனை. பூஜை முடிந்ததும் விளக்கின் ஜோதியையே உற்று பார்த்து, அம்மா ஐயா, நீ யாராக இருந்தாலும் என் முன் தோன்று. கனவிலோ நினைவிலோ வந்து உன் இருப்பிடத்தை சொல். என் குடும்பம் படும் கஷ்டங்கள் உனக்கு தெரியாதா? உன் பிள்ளைகள் நாங்கள் தவிக்கிறோம், எங்களை ஏற்றுக்கொள் என்று அழுது புலம்பி உரிமையோடு கேட்க வேண்டும். அந்த ஏக்கமும் கண்ணீரும் தான் தெய்வத்தை ஈர்க்கும் காந்தம். இந்த முறையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இடைவிடாமல் செய்து வந்தால் நிச்சயம் ஒரு அற்புதம் நடக்கும். பகுதி நான்கு. கனவுகளும் சகுனங்களும். நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை காலத்தில் உங்கள் ஆழ்மனம் விழித்துக் கொள்ளும். பிரபஞ்ச சக்தியோடு உங்கள் மனம் தொடர்பு கொள்ளத் தொடங்கும் போது குலதெய்வம் உங்களுடன் பேசத் தொடங்கும். தெய்வம் நேரில் வந்து பேசுவதை விட சூட்சுமமான வழிகளிலேயே அதிகம் உணர்த்தும். அதில் முதன்மையானது கனவு. கனவு என்னும் தெய்வ வாக்கு. பொதுவாக நமக்கு வரும் எல்லா கனவுகளும் பலிப்பதில்லை. ஆனால் விரத காலத்தில், குறிப்பாக அதிகாலை நேரத்தில், விடியற்காலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் வரும் கனவுகள் தெய்வ வாக்குக்கு இணையானவை. குலதெய்வம் எப்படியெல்லாம் கனவில் வரலாம் என்பதற்கான சில குறியீடுகள் இங்கே. விலங்குகள். பாம்பு. கனவில் பாம்பு வந்தால் பயப்பட தேவையில்லை. பாம்பு படம் எடுத்து ஆடுவது போலவோ அல்லது கோவிலில் இருப்பது போலவோ வந்தால் அது அம்மன் அல்லது சிவன், முருகன் தொடர்பான தெய்வமாக இருக்கலாம். கருப்பண்ணசாமி, முனீஸ்வரன் போன்ற காவல் தெய்வங்களுக்கும் பாம்பு குறியீடாக வரும். யானை. யானை வந்தால் விநாயகர் அல்லது ஐயனார் போன்ற தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்க வாய்ப்புள்ளது. குதிரை. கையில் அரிவாளுடன் குதிரையில் வரும் வீரனை கண்டால் அது கருப்பசாமி, ஐயனார் அல்லது மதுரை வீரன் போன்ற எல்லை காவல் தெய்வங்கள். இயற்கை மற்றும் இடங்கள். வேப்ப மரம் அல்லது எலுமிச்சை. கனவில் வேப்ப மரத்தையோ மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை பழத்தையோ கண்டால் அது நிச்சயம் பெண் தெய்வம். மாரியம்மன், காளியம்மன், எல்லையம்மன். நீர்நிலைகள். ஆறு, குளம் அல்லது அருவியை கண்டால் உங்கள் குலதெய்வ கோவில் நீர்நிலை அருகில் இருப்பதை அது உணர்த்துகிறது. சிதலமடைந்த கோவில். காடு போன்ற இடத்திலோ அல்லது இடிந்த நிலையிலோ ஒரு கோவிலை கண்டால் உங்கள் குலதெய்வம் கவனிப்பாரற்றிருக்கிறது என்று அர்த்தம். என்னை வந்து பார், என்னை சீரமை என்று தெய்வம் அழைக்கிறது. முன்னோர்கள். இறந்து போன உங்கள் தாத்தா, பாட்டி அல்லது கொள்ளு தாத்தா கனவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊரின் பெயரை சொல்லலாம். அல்லது எங்களுக்கு பசிக்கிறது என்று கேட்பது போல் கனவு வரலாம். அப்படி வந்தால் குலதெய்வ வழிபாடு விடுபட்டுள்ளது, உடனே கவனி என்று அர்த்தம்.
சிறு குழந்தைகள் அழகான சிறுமி பாவாடை சட்டை அணிந்து சிரிப்பது போலவோ அல்லது சிறுவன் விபூதி பட்டை அடித்து வருவது போலவோ கனவு வந்தால் தெய்வம் குழந்தை வடிவில் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறது என்று பொருள். சகுனங்கள் மற்றும் நிமித்தங்கள். சிலருக்கு கனவு வராமல் போகலாம். அதற்காக கவலைப்பட வேண்டாம். விழித்திருக்கும் போதும் தெய்வம் சகுனங்கள் மூலம் பேசும். எதேச்சையான பேச்சு. நீங்கள் பேருந்திலோ அல்லது பொது இடத்திலோ செல்லும் போது அருகில் இருப்பவர்கள் யாரோ ஒரு கோவிலை பற்றியோ அல்லது ஊரை பற்றியோ பேசுவதை கேட்பீர்கள். அது உங்கள் காதில் திரும்ப திரும்ப விழும். அது குலதெய்வம் காட்டும் வழி. அழைப்பிதழ்கள். எதிர்பாராத விதமாக யாராவது ஒரு கோவில் கும்பாபிஷேக பத்திரிகையை உங்களிடம் நீட்டலாம். அல்லது எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வருகிறோம், நீங்களும் வருகிறீர்களா என்று நண்பர்கள் அழைக்கலாம். அப்படி அழைத்தால் மறுக்காமல் செல்லுங்கள். அங்கே உங்கள் விடை இருக்கலாம். பெயர்கள். திடீரென தொடர்ந்து ஒரே தெய்வத்தின் பெயரை ஏகா, முனி, ஐயனார், காளி பல இடங்களில் பார்க்க நேரிடும் அல்லது கேட்க நேரிடும். கனவை எப்படி புரிந்து கொள்வது? கனவு வந்தவுடன் காலையில் எழுந்ததும் அதை மறக்காமல் ஒரு குறிப்பேட்டில் எழுதி வையுங்கள். கனவில் கண்ட ஊர் பெயர், கோவில் அமைப்பு அல்லது தெய்வத்தின் வடிவம் ஆகியவற்றை துல்லியமாக நினைவுபடுத்தி பாருங்கள். சில கனவுகள் புதிராக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட மரத்தையோ அல்லது மலையையோ மட்டும் காட்டுவார்கள். அது எந்த ஊரில் இருக்கிறது என்று தேடத் தொடங்கினாலே குலதெய்வம் உங்களை இழுத்துச் சென்றுவிடும். முக்கியமாக குலதெய்வம் கனவில் வரும்போது உங்களுக்கு பயம் இருக்காது. மாறாக ஒரு விதமான சிலிர்ப்பும் நிம்மதியும் இனம் புரியாத ஆனந்தமும் ஏற்படும். அதுவே தெய்வீக தொடுதலின் அடையாளம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் நிச்சயம் உங்களுக்கு தெளிவான விடை கிடைக்கும். விடை கிடைத்ததும் என்ன செய்ய வேண்டும், தடைகள் வந்தால் எப்படி சமாளிப்பது என்பதை அடுத்த பகுதிகளில் பார்ப்போம். பகுதி ஐந்து, தடைகளும் பரிகாரங்களும். எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் தடங்கல்கள் வருவது இயல்பு. குறிப்பாக தெய்வ வழிபாட்டையும் குலதெய்வத்தை தேடும் முயற்சியையும் நாம் தொடங்கும் போது அந்த தடைகள் சற்று அதிகமாகவே இருப்பது போல் தோன்றும். இது நம் நம்பிக்கையை சோதிக்கும் ஒரு காலகட்டமே தவிர நம்மை தடுக்கும் முயற்சி அல்ல. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல விரதத்தின் போது ஏற்படக்கூடிய பொதுவான தடைகளையும் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பதையும் அதற்கான பரிகாரங்களையும் இங்கே காண்போம். பெண்களுக்கு ஏற்படும் இயற்கை உபாதைகள். மாதவிடாய். பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது ஏற்படும் மிகப்பெரிய ஐயம் இதுதான். பூஜை செய்யும் போது மாதவிடாய் வந்தால் விரதம் முறிந்து விடுமா என்று கவலைப்பட தேவையில்லை. விடை: விரதத்தின் இடையில் மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த நாட்களை தவிர்த்து விட வேண்டும். அதாவது மூன்று அல்லது ஐந்து நாட்கள் உங்கள் உடல்நிலையை பொறுத்து பூஜையை நிறுத்தி வைக்க வேண்டும். அந்த நாட்களில் பூஜை அறை பக்கம் செல்ல வேண்டாம். கணக்கீடு: நீங்கள் இருபது நாட்கள் பூஜை செய்த நிலையில் மாதவிடாய் வந்தால் ஐந்து நாட்கள் ஓய்வுக்குப் பிறகு இருபத்தொன்றாவது நாளாக பூஜையை தொடரலாம். முதலிலிருந்து ஆரம்பிக்க தேவையில்லை. ஆனால் அந்த இடைப்பட்ட நாட்களில் மனதிற்குள் குலதெய்வத்தை நினைத்துக் கொள்வதில் தவறில்லை. தீட்டு, இறப்பு அல்லது பிறப்பு.
பூஜை நடக்கும் நாட்களில் நெருங்கிய உறவினர்களின் இறப்போ அல்லது குழந்தை பிறப்போ நிகழ்ந்தால் அது தீட்டு எனப்படும். பரிகாரம்: இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் விரதத்தை உடனே நிறுத்த வேண்டும். இறப்பு தீட்டு என்றால் ஒரு வருடமோ அல்லது குறிப்பிட்ட மாதங்களோ கழித்தே மீண்டும் பூஜையை தொடங்க வேண்டும். இது சாஸ்திர நியதி. தீட்டு முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்து மீண்டும் முதலில் இருந்து முதல் நாள் என்று பூஜையை தொடங்க வேண்டும். வெளியூர் பயணம். வேலை நிமித்தமாகவோ அல்லது தவிர்க்க முடியாத காரணத்தாலவோ வெளியூர் செல்ல நேர்ந்தால் பூஜையை எப்படி தொடர்வது? வழிமுறை: முடிந்தவரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மிகவும் அவசரம் என்றால் நீங்கள் செல்லும் இடத்தில் ஒரு விளக்கேற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மானசீகமாக வழிபடுங்கள். ஆனால் வீட்டில் யாராவது ஒருவர், மனைவி அல்லது கணவர், விளக்கேற்றி வைப்பது சிறப்பு. பயணம் முடிந்து வந்ததும் தடைப்பட்ட நாட்களையும் சேர்த்து கணக்கிட்டு பூஜையை நிறைவு செய்யலாம். உடல்நலக்குறைவு, காய்ச்சல் அல்லது உடல் சோர்வு காரணமாக குளிக்கவோ பூஜை செய்யவோ முடியாத நிலை ஏற்பட்டால் அன்று ஒரு நாள் மட்டும் விலக்கு அளிக்கலாம். ஆனால் படுக்கையில் இருந்தபடியே உடலுக்குத்தான் நோய், என் பக்திக்கு இல்லை, குலதெய்வமே என்னை மன்னித்துவிடு என்று மனதிற்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். கனவு வராமல் போதல். சிலருக்கு நாற்பது நாட்கள் கடந்தும் கனவோ எந்த குறியீடோ வராமல் போகலாம். இது அவர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை தரும். காரணம், நமது கர்ம வினைகள் பாவங்கள் மிக அதிகமாக இருந்தால் திரை விலகச் சிறிது காலம் எடுக்கும். பரிகாரம். இதற்கு சிறந்த பரிகாரம் அன்னதானம். பசியோடு இருக்கும் ஒருவருக்கோ அல்லது வாயில்லா ஜீவன்களுக்கோ பசு, நாய், காகம் உணவு அளிப்பது நம் முன்னோர்களின் சாபத்தையும் கர்ம வினைகளையும் அறுக்கும் வல்லமை கொண்டது. குறிப்பாக அமாவாசை நாட்களில் தயிர் சாதம் அல்லது எள்ளு சாதம் தானம் செய்வது குலதெய்வத்தின் அருளை துரிதப்படுத்தும். திருஷ்டி மற்றும் எதிர்மறை எண்ணங்கள். சில நேரங்களில் அக்கம் பக்கத்தினரின் கண் திருஷ்டியோ அல்லது நம் சொந்த மனதின் அவநம்பிக்கையோ பூஜைக்கு தடையாக அமையும். கழித்தல் முறை. வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி அதில் குங்குமம் தடவி வீட்டின் வாசலில் வைத்து திருஷ்டி கழிக்க வேண்டும். அல்லது கல்லுப்பு கலந்த நீரால் கை கால்களை கழுவிக்கொண்டு பூஜைக்கு அமர்வது மனத்தெளிவை தரும். தடைகளைக் கண்டு சோர்ந்து போய் பூஜையை நிறுத்திவிடாதீர்கள். தடைக்கல்லும் படிக்கல்லே என்று நினைத்து உறுதியோடு தொடருங்கள். நிச்சயம் பாதை பிறக்கும். பகுதி ஆறு. தெய்வம் தெரிந்த பின் செய்ய வேண்டியவை. நாற்பத்தி எட்டு நாட்கள் தவத்திற்கு பிறகு உங்கள் குலதெய்வம் யார் என்பது கனவிலோ குறி மூலமாகவோ அல்லது பெரியவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு தெரிந்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தருணம் உங்கள் வாழ்வின் மிக முக்கியமான சிலிர்ப்பான தருணமாக இருக்கும். தொலைத்த புதையலை கண்டெடுத்த மகிழ்ச்சி அது. ஆனால் தெரிந்தவுடன் சும்மா இருந்துவிடக் கூடாது. அந்த தொடர்பை மீண்டும் புதுப்பிக்க உடனடியாக செய்ய வேண்டிய கடமைகள் சில உள்ளன.
உறுதிப்படுத்துதல், மெய்ப்பித்தல். முதலில் உங்களுக்கு கிடைத்த தகவல் உண்மையானதுதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கனவில் வந்த கோவில் அல்லது தெய்வம் உங்கள் பூர்வீக ஊரோடு தொடர்புடையதா என்று விசாரிக்க வேண்டும். தேவைப்பட்டால் ஒரு நல்ல ஜோதிடரிடம் சென்று பிரசன்னம் பார்த்து வந்திருப்பது குலதெய்வம் தானா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். முதல் பயணம் தரிசனம். குலதெய்வம் தெரிந்தவுடன் காலம் தாழ்த்தாமல் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். அது வெகு தொலைவில் இருந்தாலும் பயணத்தை திட்டமிடுங்கள். குடும்பத்தோடு செல்வது மிக அவசியம். வெறும் கையோடு செல்லக்கூடாது. குலதெய்வத்தை பார்க்கச் செல்லும் போது வெறும் கையோடு செல்லக்கூடாது. பச்சரிசி, வெல்லம், பாக்கு, வெற்றிலை, பூ, பழம், எலுமிச்சை, நல்லெண்ணெய் போன்ற மங்கள பொருட்களை வாங்கிச் செல்ல வேண்டும். முடிப்பு காணிக்கை. உங்கள் வீட்டில் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையில் சேர்த்து வைத்த அந்த மஞ்சள் துணி முடிப்பை, காணிக்கை நாணயங்கள் மறக்காமல் எடுத்துச் செல்ல வேண்டும். கோவிலை அடைந்ததும் உண்டியலில் அந்த முடிப்பை செலுத்தி, அப்பா, அம்மா, இத்தனை நாள் தெரியாமல் இருந்து விட்டேன், இனி எங்களை நீதான் காக்க வேண்டும் என்று சரணடைய வேண்டும். அபிஷேகம் மற்றும் பொங்கல். கோவிலில் ஐயரிடம் சொல்லி உங்கள் பேரிலும் உங்கள் குடும்பத்தினரின் பேரிலும் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். வசதி இருந்தால் தெய்வத்திற்கு பால், பன்னீர், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம், ஆடை சாத்தி அழகு பார்க்கலாம். கோவில் வளாகத்தில் அனுமதி இருந்தால் சர்க்கரை பொங்கல் வைத்து படைப்பது மிகவும் விசேஷம். அந்த பிரசாதத்தை அங்கிருக்கும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யுங்கள். நேர்த்தி கடன் செலுத்துதல். உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக செய்யாமல் விட்ட நேர்த்தி கடன்களை நிறைவேற்ற இதுவே சரியான தருணம். மொட்டை அடித்தல். குழந்தைகளுக்கு மொட்டை அடிப்பது அல்லது காது குத்துவது போன்ற சடங்குகள் பாக்கி இருந்தால் அதை குலதெய்வ சன்னதியில் செய்வது குழந்தையின் ஆயுளை விருத்தி செய்யும். கிடா வெட்டுதல். அசைவ தெய்வமாக இருந்தால் கிடா வெட்டுவது அல்லது சேவல் பலியிடுவது சிலரின் வழக்கம். அதை உங்கள் குடும்ப முறைப்படி செய்யலாம். பிடிமண் எடுத்தல் மிக முக்கியமானது. கோவிலிலிருந்து திரும்பும் போது அந்த கோவில் வளாகத்திலோ அல்லது அந்த ஊர் எல்லையிலோ இருந்து பிடிமண், சிறிதளவு மண் எடுத்து ஒரு துணியில் முடிந்து எடுத்து வாருங்கள். இந்த மண்ணை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைப்பது குலதெய்வத்தையே உங்கள் வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு சமம். தினமும் அந்த மண்ணை தொட்டு வணங்கினாலே அந்த கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். வருடாந்திர வழிபாடு. குலதெய்வத்தை கண்டறிவது ஒரு முறை நடக்கும் நிகழ்வு அல்ல, அது ஒரு தொடர் பந்தம். இனி வருடத்திற்கு ஒரு முறையாவது பங்காளிகளோடு உறவினர்களோடு சேர்ந்து வந்து உன்னை வணங்குவோம் என்று தெய்வத்திடம் வாக்கு கொடுங்கள். குலதெய்வ வழிபாடு என்பது கூட்டு பிரார்த்தனை. உறவுகள் சூழக் கொண்டாடும் போதுதான் குலதெய்வம் மகிழும். தெய்வம் நமக்கு கிடைத்துவிட்டது என்ற மிதப்பில் மீண்டும் அலட்சியமாக இருக்காதீர்கள். அது ஒரு மெல்லிய நூல் இழை போன்றது. பக்தியால் மட்டுமே அதை தக்க வைத்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் திசை தெரியாமல் தத்தளிக்கும் படகிற்கு கலங்கரை விளக்கமாக அமைவது குலதெய்வம் மட்டுமே. நாம் இதுவரை பார்த்த ஆறு பகுதிகளும் வெறும் தகவல்கள் மட்டுமல்ல, அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஆன்மீக வழிகாட்டுதல்கள். குலதெய்வம் தெரியவில்லை என்பது ஒரு குறையல்ல, அது நாம் சரி செய்ய வேண்டிய ஒரு பிழை. இந்த பிழையை சரி செய்ய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறை ஒரு பொன்னான வாய்ப்பு. இதை செய்ய பணம் தேவையில்லை, பெரிய வசதிகள் தேவையில்லை. தேவைப்படுவதெல்லாம் அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டுமே. ஒருவேளை நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு விடை கிடைக்கவில்லை என்றாலும் சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் அழைப்பு அந்த தெய்வத்தின் செவிகளில் விழுந்துவிட்டது. கர்ம வினைகள் கரையும் போது மேகங்கள் விலகி சூரியன் தெரிவதைப் போல உங்கள் குலதெய்வம் நிச்சயம் வெளிப்படும். அதுவரை நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் குடும்பம் தழைக்கவும், சந்ததிகள் சிறக்கவும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறவும் இன்றே இந்த வழிபாட்டை தொடங்குங்கள். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறது. கதவை திறங்கள், ஒளி உள்ளே வரட்டும். குலதெய்வம் காக்கின் குறையொன்றும் இல்லை. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.